ஏ நில்லுங்க, என்னங்க மூணு நிறைய என்ன தங்க தூக்கிட்டு போறீங்க?
துணி இருக்குங்க.
எதுக்குங்க இவ்வளவு துணி? லாண்டரிக்கு எதுவும் போட போறீங்களா?
ஏங்க உங்களுக்கு விஷயம் தெரியாதா? நம்ம சந்திரபாண்டிய மண்டபத்துல எது எடுத்தாலும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு Dress போட்டிருக்காங்க. நீங்களும் போய் மூட்டை தூக்கிட்டு வாங்க.
நானும் போய் இந்த ஒரு முடியை தூக்கிட்டு வரேன்.
நம்ம தேனி பிசிப்பட்டியில சந்திரபாண்டிய மண்டபத்துல எது எடுத்தாலும் இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு ஆடைகள் எக்ஸ்போ போட்டிருக்காங்க. இந்த எக்ஸ்போ ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இந்த மாதிரி லேடிஸ் யூஸ் பண்ற அழகான லெஹங்காவா இருக்கட்டும், சின்ன குழந்தைங்க யூஸ் பண்ற இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி பொண்ணுங்க யூஸ் பண்ற விதவிதமான கலர் கலரான டாப்புகளா இருக்கட்டும், இந்த மாதிரி லேடிஸ்க்குலாம் யூஸ் பண்ற நைட்டிகளா இருக்கட்டும், பசங்களுக்கு தேவையான நிறைய கலெக்ஷன்ஸ்ல ஜீன்ஸ் பேண்டா இருக்கட்டும், இந்த மாதிரி பசங்க ஜென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற காட்டன் கேஷுவல் ஷர்ட்ஸா இருக்கட்டும், பசங்க ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ற இந்த மாதிரி ட்ராக் பேண்டா இருக்கட்டும், இந்த மாதிரி கேர்ள்ஸ் யூஸ் பண்ற பிளாசோ பேண்ட் ஸ்கர்ட்ஸ் எல்லாம் இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. லேடிஸ்க்கான சாரியுமே இங்க நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. இந்த மாதிரி எந்த Dress எடுத்தாலும் வெறும் இருநூத்தி பத்தொன்பது ரூபா தாங்க. முதல்ல வர ஐநூறு பேருக்கு நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாரி இலவசமா தராங்க.
அப்புறம் என்னங்க, நீங்களும் இந்த எக்ஸ்போக்கு போய் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை அள்ளிக்கிட்டு வாங்க. இதே மாதிரி தேனி டாட் டிராவல் வீடியோஸ்க்கு நம்ம ஜெய் டிராவலிங் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.